மேற்கத்திய கலாச்சார மக்கள் உடை போடுவதற்கு முன்பே இங்கு நிலத்தில் காளையோடு நடை போட்டவர்கள் தமிழர்கள். ஒரு நாட்டின் செல்வத்தை சூறையாடுவதற்காகவே போர் புரிந்தவர்கள் மற்ற இனம். ஆனால் கவர்ந்து சென்ற காளைகளை மீட்பதற்காகவே போர் புரிந்தது நம் தமிழினம். வரலாற்றிலும் சரி, நிகழ்காலத்திலும் சரி, நம் நாட்டு மாடுகளை வேறொரு நாட்டுக்காரன் கவர நினைத்தால் அதை போராடி வென்றவர்களும் நாம் தான், போரிட்டு வென்றவர்களும் நாம் தான். அது ஒரு கால்நடை தானே, அதற்கும் உங்கள் கலாச்சாரத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்று கேள்வி கேட்பவர்களுக்கு நாம் பதில் சொல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை. அதற்கு தகுந்த பதிலையும் அவர்கள் வாயை மூட வைப்பதற்குமான உண்மைகளையும் நம் இலக்கியங்கள் உலகிற்கு சொல்லி வைத்துவிட்டு சென்றிருக்கின்றன. காளைகளுக்கும் தமிழர்களுக்கும் இருக்கும் தொடர்பு வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவிற்கு ஒரு ஆழமான காதல், அது ஒரு அழுத்தமான வீரம். ஒரு காட்டை நாட்டையாக்கியதும் காளைகள்தான், ஒரு வீட்டை காப்பதும் காளைகள்தான். ஸ்பெயின், மெக்சிகோ போன்ற நாடுகளில் நடக்கும் மாட்டுச் சண்டைக்கும் நம் தமிழர்களின் ஜல்லிக்கட்டுக்கும் தொடர்பே கிடையாது. அங்கு மாடுகளோடு சண்டையிட்டு மாட்டை கொல்பவன் தான் வெற்றியாளன். ஆனால் நம் தமிழகத்தில் நடப்பது ஏறு தழுவுதல். ஏறு என்றால் காளை, காளையை தழுவுவது, காளையை அடக்குவது அல்ல JalliKattu. ஒரு வீரன் காளையின் திமிலில் கைகோர்த்து மூன்று தாவல்களை தாக்கு பிடித்து நின்று விட்டால் அவன் வெற்றியாளன். இதுதான் நம் JalliKattu. மாட்டுக்கும் மனிதனுக்குமான தோழமை உணர்வை வெளிப்படுத்துவதுதான் நம் JalliKattu. மற்ற நாட்டு மாட்டுச் சண்டைகளுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு கிடையாது, ஒரு இலக்கிய பாடல் கிடையாது. ஆனால் நம் ஜல்லிக்கட்டுக்கு வரலாறுகள் ஒன்றல்ல இரண்டல்ல பல நூறாயிரம் கொட்டி கிடக்கின்றன. தமிழ்நாட்டில் தமிழ் எழுத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் கல்வெட்டே காளையை பற்றித்தான் குறிப்பிட்டிருக்கிறான் சங்ககால தமிழன். ஒரு வறண்ட நிலத்தை வேளாண்மைக்கு ஏற்ற நிலமாக மாற்ற உதவுவது மாடுகள். அதனால்தான் வேளாண்மைக்கு கொடுக்கும் அதே முக்கியத்துவத்தை அதற்கு உதவிய காளைகளுக்கும் கொடுத்தான் தமிழன். நாம் உணவு உண்ண உதவும் உழவனுக்கு ஒரு உற்ற நண்பன் நம்முடைய காளைகள். நம் நாட்டில் ஒரு நாட்டின் மீது போர் தொடுக்க அந்நாட்டில் உள்ள மாடுகளை கவர்ந்து கொண்டு வந்து விடுவதுதான் முதல் படி. அந்த காளைகளை ஒருவன் கவரும் பொழுது, அவனோடு போரிட்டு மீண்டும் அந்த காளைகளை தன் நாட்டிற்கு அழைத்து வரும் பொழுது அவன் முகத்தில் இருக்கும் அந்த வெளிச்சம் நிலவின் வெளிச்சத்தை விட பிரகாசமானது. ஒருவனால் செய்ய முடியாத காரியத்தை வேறொருவன் செய்வதைதான் வீரம் என்று சங்க இலக்கியங்கள் ஒரு சில இடங்களில் குறிப்பிடுகின்றன. அப்படி செய்பவனை பாராட்டி வெகுமதி அளித்து கௌரவித்தும் இருக்கிறது. ஒருவன் போரிட்டு வெற்றி பெற்றால் அதை போர்க்களத்தில் பிற ஆண்கள் தான் காண முடியுமே தவிர பெண்களால் காண முடியாது. ஆனால் பெண்களும் காணும்படி தன் வீரத்தை பறைசாற்ற ஒரு வீர ஆண்மகனுக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு தான் இந்த JalliKattu விளையாட்டு.
எதையும் அறிவியல் நோக்கத்தோடு செய்யும் நம் தமிழினம் ஜல்லிக்கட்டிலும் ஒரு அறிவியலை வைத்திருக்கிறது. ஏறு தழுவுதல் எனும் விளையாட்டின் பின்னால் இருக்கும் அறிவியல் நோக்கம் என்ன தெரியுமா? தகுந்தன தப்பி பிழைக்கும் என்கிறது பரிமாண வளர்ச்சி கோட்பாடு. அதன்படி எந்த ஒரு உயிரினத்தின் மரபணு வீரியத்துடன் இருக்கிறதோ அதனுடைய அடுத்த தலைமுறை ஆரோக்கியமானதாக இருக்கிறது. சில தலைமுறைகளுக்கு அந்த மரபணு தொடர்ந்து பயணிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே கோட்பாடுதான் ஏறு தழுவுதலிலும். எந்த ஒரு காளை பல தடைகளையும் மீறி 100 மீட்டர்களுக்கும் அதிகமாக ஓடுகிறதோ, எந்த காளையின் திமில் மிக உயரமாக இருக்கிறதோ, எது ஆக்ரோஷமாக சண்டை போடுகிறதோ அந்த காளையே பலம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அந்த காளைதான், அந்த ஆரோக்கியமான காளைதான் பிற பசுக்களுடன் கூடுவதற்காக கொண்டு செல்லப்படுகிறது. அதனால் அந்த காளையின் கன்று ஆரோக்கியமானதாகவும் அக்கன்றை ஈன்ற பசுவின் பால் சுவையாகவும் நம் உடலுக்கு ஆரோக்கியமானதாகவும் இருக்கிறது. இதேதான் அக்காலத்திய மணமகனுக்கும் பொருந்தியது. எந்த ஒரு ஆண் மகனால் காளையை அடக்க முடிகிறதோ அவனுடைய குடும்பம் அடுத்தடுத்த சந்ததி ஆரோக்கியமானதாக இருக்கும் என நம்பப்பட்டது. நம் பண்பாட்டினை பேணுவதற்காக மாத்திரமின்றி நம் மண்ணுக்குரிய மாடுகள் இங்கு வாழ்வதற்கும் நம் எதிர்கால சந்ததியின் ஆரோக்கியத்திற்கும் நம் காளைகள் எவ்வளவு முக்கியம் என்பதை அன்றே உணர்ந்தவன் தமிழன். கொள்ளேற்று கோடுஞ்சுவானை மறுமையும் புல்லாலை ஆய மகள் எனும் கலித்தொகை குறிப்பு ஆயர் மகள் தனது காதலன் ஏறு தழுவும் வீரியம் உடையவனாக இருக்க வேண்டும், அப்படி இல்லையெனில் மறுபிறப்பில் கூட அவனை காதலனாக கொல்ல மாட்டாள் என்று கூறுகிறது. இதன் மூலம் காளைகளுக்கும் ஆயர் மக்களுக்கும் இருந்த உறவை புரிந்து கொள்ள முடிகிறது. அவர்களது செல்வமே கால்நடைகள் தான். மாடு என்ற சொல்லுக்கு செல்வம் எனும் பொருளும் தமிழில் உண்டு. இதனை திருவள்ளுவரும் பயன்படுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டுகளிலேயே மிகவும் பழமையானது தேனி மாவட்டத்தில் உள்ள புலிமான் கோம்பையில் கிடைத்த நடுக்கல். அசோகர் காலத்திற்கு முந்தைய நடுக்கல் அது. காளையை கவர வரும் வீரர்களை தடுத்தது பற்றி விவரிக்கிறது அந்த நடுக்கல். அதாவது ஆணிரைகள், காளைகள் தான் அப்பொழுது செல்வத்தின் குறியீடாக இருந்தது. அப்படி செல்வமாக மதிக்கப்பட்ட காளைகளை மையப்படுத்திய பண்பாட்டு செயல்பாடு மிக விரிந்த அளவில் இருந்திருக்கிறது. அதில் இருந்துதான் JalliKattu என்று அழைக்கப்படும் ஏறு தழுவுதல் பிரிந்திருக்கிறது என்கிறார் எழுத்தாளரும் பண்பாட்டு ஆய்வாளருமான சு. வெங்கடேசன். வேளாண் சமூகத்தின் ஆதி பழக்கமான இந்த JalliKattu நிகழ்வின் பொழுது யாரும் மாடு பிடிபட வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டின் முதல் காளை முனியாண்டி கோவிலின் காளை. அந்த காளையை ஜல்லிக்கட்டில் அவிழ்த்து விடும் பொழுது இந்த வருஷம் குத்து நிறைய விழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்வார்கள். மாடு பிடிபட வேண்டும் என்று யாரும் வேண்டிக் கொள்ள மாட்டார்கள். இதற்கு என்ன காரணம் என்றால், ஒரு சுத்த வீரனின் ரத்தம் நிலத்தில் சிந்தினால் அந்த ஆண்டு விளைச்சல் அதிகமாக இருக்கும் என்பது அவர்களின் நம்பிக்கை. இது ஆதி நம்பிக்கை. அதாவது JalliKattu என்பது காளையை அடக்கும் விழா அல்ல, வீரனை அடையாளப்படுத்தும் விழா என்கிறார் சு. வெங்கடேசன்.
டெல்லி தேசிய கண்காட்சியில் சிந்துவெளி நாகரிகம் சார்ந்த ஒரு முத்திரையில் ஒரு அடங்கா காளையின் உருவமும் அதை அடக்க முயலும் வீரரை அக்காளை தூக்கி எறிவதும் என உயிரோட்டமான விதத்தில் சித்தரிக்கப்பட்டிருக்கும் அந்த முத்திரையை இன்று வரை பாதுகாத்து வருகிறார்கள். இதிலிருந்து கிமு 2000 ஆண்டுகளுக்கு முன்பே பழந்தமிழ் இலக்கியங்களிலும் சிந்துவெளி, கிரேக்க, சுமேரிய மற்றும் ஆதிச்சநல்லூர் கீழடி நாகரிகங்களிலும் ஏறு தழுவுதல் நிகழ்ந்ததற்கான சான்றுகள் உள்ளன. அழிந்து வரும் தமிழனின் கலாச்சார வரலாற்றில் மிச்சம் இருப்பது JalliKattu மட்டும்தான். காளையை பிள்ளைக்கு சமமாக வெயில் மழை படாமல் காத்து உயிரினும் மேலாக நேசித்து அதன் இறுதி நாள் வரைக்கும் ராஜ உபசாரம் செய்து இறந்து விட்டால் ஊரே ஒன்று கூடி அழுது சமாதி கட்டி வழிபடுகின்ற மரபு நம்முடையது. இது நம் பாரம்பரிய JalliKattu, என்றும் விட்டு போகாது நம்மை விட்டு. இனி துளியும் வேண்டாம் நெஞ்சில் அச்சம், நம் காளைகளை தழுவும் போது உயிரே துச்சம். இது ஒன்றே நம் வீரத்தின் மிச்சம், இது மட்டுமே தமிழின் உச்சம். இனியும் இதற்கு தடை வந்தால் அது இந்நூற்றாண்டின் மிகப்பெரிய யுத்தம். தமிழனாய் பிறந்த ஒவ்வொருவனும் உங்கள் வாழ்வில் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக நம் பாரம்பரிய ஜல்லிக்கட்டை நேரில் பார்த்துவிட்டு வாருங்கள்.